முருகா சரணம். ரஞ்சனி திருமகனே ராகவன் மருமகனே, ரஞ்சனி திருமகனே ராகவன் மருமகனே, சஞ்சலம் தீர்க்கும் சண்முகனே சரவண பவகுகனே, சஞ்சலம் தீர்க்கும் சண்முகனே சரவண பவகுகனே, சஞ்சலம் தீர்க்கும் சண்முகனே சரவண பவகுகனே. ரஞ்சனி திருமகனே ராகவன் மருமகனே, சஞ்சலம் தீர்க்கும் சண்முகனே சரவண பவகுகனே, சரவண பவகுகனே. ரஞ்சனி திருமகனே ராகவன் மருமகனே. அஞ்சும் நிலையை கடந்தோமே ஆனந்தமாக நடந்தோமே, அஞ்சும் நிலையை கடந்தோமே ஆனந்தமாக நடந்தோமே, தஞ்சம் என்றுன்னை அடைந்தோமே, தஞ்சம் என்றுன்னை அடைந்தோமே, தாளினிலே தவம் கிடந்தோமே, உன் தாளினிலே தவம் கிடந்தோமே. ரஞ்சனி திருமகனே ராகவன் மருமகனே, சஞ்சலம் தீர்க்கும் சண்முகனே சரவண பவகுகனே, சரவண பவகுகனே. வஞ்சரை வீழ்த்திடும் வடிவேலா வள்ளி தெய்வானை மணவாளா, வஞ்சரை வீழ்த்திடும் வடிவேலா வள்ளி தெய்வானை மணவாளா, செஞ்சுடராய் மின்னும் குணசீலா சேவர் கொடி கொண்ட தகையாளா, செஞ்சுடராய் மின்னும் குணசீலா சேவர் கொடி கொண்ட தகையாளா, சேவர் கொடி கொண்ட தகையாளா. வஞ்சரை வீழ்த்திடும் வடிவேலா வள்ளி தெய்வானை மணவாளா, செஞ்சுடராய் மின்னும் குணசீலா சேவர் கொடி கொண்ட தகையாளா, சேவர் கொடி கொண்ட தகையாளா. ரஞ்சனி திருமகனே ராகவன் மருமகனே, சஞ்சலம் தீர்க்கும் சண்முகனே சரவண பவகுகனே. ரஞ்சனி திருமகனே எம்மை ரட்சிக்கும் ஆறுமுகனே, சஞ்சலம் தீர்க்கும் சண்முகனே சரவண பவகுகனே. நெஞ்சில் பதிப்போம் நின் திருப்பேரை, நெற்றியில் பூசுவோம் திருநீரை, நெஞ்சில் பதிப்போம் உன் திருப்பேரை, நெற்றியில் பூசுவோம் திருநீரை, பஞ்சத்தை தவிர்த்து குவிசீரை, பஞ்சத்தை தவிர்த்து குவிசீரை, பாரில் செலுத்து நெறி நீரை, இந்த பாரில் செலுத்து நெறித்தேரை.
நெஞ்சினில் பதிப்போம் நின் திருப்பேரை, நெற்றியில் பூசுவோம் திருநீரை. பஞ்சத்தை தவிர்த்து குவிசீரை, பாரினில் செலுத்து நெறித்தேரை, இந்த பாரினில் செலுத்து நெறித்தேரை. ரஞ்சனி திருமகனே எம்மை ரட்சிக்கும் ஆறுமுகனே, சஞ்சலம் தீர்க்கும் சண்முகனே சரவண பவகுகனே. சஞ்சலம் தீர்க்கும் சண்முகனே சரவண பவகுகனே.
மஞ்சள் குங்குமம் தந்து சந்தோஷம் கூட்டும் மருதாசலா உன்னுள் பொங்கும் பாசம். மஞ்சள் குங்குமம் தந்து சந்தோஷம் கூட்டும் மருதாசலா உன்னுள் பொங்கும் பாசம். நஞ்சுண்ட சிவனுக்கு உபதேசம், நஞ்சுண்ட சிவனுக்கு உபதேசம் செய்த நாதன் உன்னால் தொலைந்திடும் தோஷம், நாதன் முன்னால் தொலைந்திடும் தோஷம்.
ரஞ்சனி திருமகனே எம்மை ரட்சிக்கும் ஆறுமுகனே, சஞ்சலம் தீர்க்கும் சண்முகனே சரவண பவகுகனே, சரவண பவகுகனே.
கெஞ்சி உன்னிடம் கேட்டோம் வரமே, நீ கேடகற்றி கூட வைத்திரமே. கெஞ்சி உன்னிடம் கேட்டோம் வரமே, நீ கேடகற்றி கூட வைத்திரமே. கொஞ்சம் கடை கண் பார் சீக்கிரமே, கொஞ்சம் கடை கண் பார் சீக்கிரமே. கோபுரமாய் உயரும் என் தரமே, உன்னால் கோபுரமாய் உயரும் எம் தரமே.
ரஞ்சனி திருமகனே ராகவன் மருமகனே, ரஞ்சனி திருமகனே ராகவன் மருமகனே, சஞ்சலம் தீர்க்கும் சண்முகனே சரவண பவகுகனே. ரஞ்சனி திருமகனே எம்மை ரட்சிக்கும் ஆறுமுகனே, சஞ்சலம் தீர்க்கும் சண்முகனே சரவண பவகுகனே, சரவண பவகுகனே.